இனிமேல் நானும் உங்கள் அண்ணனுக்கு வீட்டுக்கு போயிட்டு இந்த சட்னி அப்பப்போ அரைச்சி கொடுக்குறேன் நானும். இது எப்படி எப்படி செய்யணும்னு கொஞ்சம் எனக்கு விளக்கமாக சொல்லுண்ணே. ஆ சொல்கிறேன், நீ உங்களுக்கு என்ன சொல்லாத போயிட போகிறேன் நானு சொல்கிறேன் சொல்கிறேன்.
ஏடா சக்தி, எங்கடா போயிட்டு வர நீ? வீட்டில் காலையில இருந்து ஆளே காணா. காலை நான் ஏந்திருந்து பார்த்தவன் ஆளே காணா. எங்கடா போயிட்டு வர காலையிலே? நீ போய் அம்மா, நான் ரெண்டு மணி நேரம் ஆகுது போல. அதுவா மாமா, சும்மா வெளியே போயிருந்தேன் மாமா. காலைல ஏன் அப்புறம் வீட்டில் என்ன பண்ணுறது நான்? எனக்கு என்ன வேலை வீட்டில்? ஆனால் சும்மா பசங்க கூட போயிட்டு இது பக்கத்தில் வரைக்கும் போயிருந்தேன். அப்புறம் சும்மா கொல்லப்புறத்துக்கு போயிட்டு வரேன் நான். சரி சாப்பிட்லாமேன்னு வந்தேன். ஆ அதுக்கு இல்லடா சக்தி, எந்த வேலை வெட்டிக்கு எதுவும் போக மாட்டேற, சும்மா தான் இருக்கிறேன். என் வீட்டில் இருந்தா அவசரம் ஆக்கிறதுக்கு ஏதாவது எங்கேயும் அனுப்புவா உங்க அம்மா. அதுக்கு தான் அவனை கேட்டேன், ஏன் நீ மான் வெளியே சுற்றிட்டு இருந்தேன்னா ஏதாவது ஒரு அவசரத்துக்கு கூட அப்புறம் உங்க அம்மாவும் தங்கச்சிம்மா வீட்டில் இருப்பாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் வீட்டிலே இருந்தா சரியா? நீ மான் வெளியே சுற்றி கிடக்குறாத. உங்க அப்பா கதை ஒரு கதை, அவரை விட்டுரு. நீ தான் பார்த்துக்கணும் உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும். என்ன? ஆ சரி மாமா, சரி மாமா. அம்மா எனக்குமா இட்லியே, எனக்கு போய் இட்லி கொண்டு வாயாம்மா. நானும் சாப்பிட்றேன் உட்காந்து, அப்படியே இங்கே உட்காந்து சாப்பிட்றேன், எடுத்துட்டு வாமா.
இங்கே ஏடா சக்தி உட்கார போகிறேன், நீ உள்ளார வா, உனக்கு இட்லி போட்டு தரேன், அங்கேயே உட்காந்து சாப்பிடு. அப்படியே நான் போய் கடை கடை வரைக்கும் போயிட்டு வரேன், பக்கத்தில் அண்ணாச்சி கடை வரைக்கும் போயிட்டு வரேன்னா நீ இங்கே உள்ள உட்காந்து சாப்பிடு வா. இந்த வெயில்ல உட்கார போற, உள்ள வா.
ஏமா தங்கச்சி, நீ ஏமா கடைக்கு போக போற? இந்த மனு கிட்ட கூட அவனே போய் வாங்கிட்டு வர போறான். நீ என்ன வெயில போய் அலையிறன்ற? உள்ள வேலை இருந்தா அதை போய் பாருமா, போமா. ஏய் சக்தியா, என்ன வேணுமா எழுதி கொடுப்பா உங்க அம்மா, அதை போய் வாங்கிட்டு வா போ. ஆ அண்ணாச்சி கடைக்கு நான் போறதா? ஆஹா, அண்ணாச்சி கடைக்கெல்லாம் நான் போக மாட்டேன் மாமா. ஐயோ அந்த கடைக்கு நான் போனா அவன் அவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது, நான் போக மாட்டேன். ஏ சக்தி, என்னடா நீ கடைக்காரன் இதை கேள்வி கேட்பான், என்ன இப்படி பயப்படுறன்ற? என்ன கதை? ஏன் அந்த கடைக்கு போக மாட்டேன்? என்ன தெளிவாக சொல்லுடா. மாமா, அந்த அண்ணாச்சி கடையில் அம்மா வந்து ஆயிரம் ரூபாய் பாக்கி வச்சிருக்காங்க. நான் எப்போ கடை அந்த கடை பக்கம் போனாலே என்னை கூப்பிட்டு என்ன உங்க அம்மா இவ்வளோ கடன் வச்சிருக்காங்க, எப்போ கொடுக்குறது? இன்னும் நானும் ஒரு வியாபாரம் தானே பண்ணுறேன், சரி அவசர அக்கறைக்கு சும்மா கடன் கொடுக்கலாம், அதுக்காக நிறையா பொருள் வாங்கிட்டு போய் திரும்ப திரும்ப தருவாங்க தருவாங்கன்னு பார்த்தா என்ன கடன் ஏறிக்கிட்டே போகுது. என்னடா அவர் என்ன பிடிச்சி கேட்குறாரு மாமா. நான் போனால் எப்போ போனாலும் அந்த காசு எங்கே அதை கொடு, அப்புறம் தான் பொருள் தருவேன் அதை சொல்லுவார் மாமா. நான் போக மாட்டேன்.
சக்தி வாயை மூடுறான். உன்னை இப்ப மாமா அதெல்லாம் உன்னை கேட்டாரு, எதுக்கு நீ அதெல்லாம் சொல்ற? உன்னை கடைக்கு போக சொன்ன கடைக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஏன்டா இதெல்லாம் சொல்லு உட்காந்துக்கிற?
தங்கச்சி, நீ ஏன் அப்போ சக்தி வாயை அடைக்கிற? இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, வீட்டில் கஷ்டமா இருக்கு, எனக்கு ஒரு ஃபோன் அடிக்க வேண்டியதானே, நான் வந்து உதவி இருப்பல. இன்னும் பக்கத்து கடையில க மளிகை கடையில கடன் வச்சிருக்கிறேன், என்னம்மா இதெல்லாம்? நான் இருக்கிறேன் உனக்கு, நீ ஏன் நீ ஒண்டியா கஷ்டப்பட்டு இருக்க? ஏதாவது உதவி வேணா எனக்கு ஃபோன் அடிச்சு சொல்லுங்க. நான் அப்போ ஃபோன் அடிச்சு ஏதாவது பிரச்சனையாமா, ஏதாவது வேணுமா, காசு வேணுமா கேட்டுறேன். எதுவும் இல்லை எதுவும் இல்லை சொல்றேன். இப்போ நான் மளிகை கடையில போய் கடன் வச்சிருக்கிறேன், உனக்கு நான் இல்லையா? அண்ணன் ஒருத்தர் இருக்கிறான்ல, ஏன்ட்ட சொன்னா என்னம்மா?
அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, நான் பார்த்துக்கிறேன். நான் இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நான் போனா அண்ணாச்சி என்ன எதுவும் கேட்க மாட்டாரு. அவன் சும்மா ஏதாவது அப்படி போயிடப்ப சும்மா கேட்டிருப்பாரு என்னடா ஏதுன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, விடுண்ணே. ஒரு கொஞ்சமாக தானே இருந்தது கடை, ஒரு முந்நூறுபா தான் வச்சிருந்தேன் நான். அதை நான் நாளைக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளதான் அந்த பிரியாவுக்காக கொஞ்சம் பொருள்லாம் வாங்க வேண்டியதாகி போச்சு. நீங்கள் எல்லாம் வந்தீங்களா? கொஞ்சம் பொருளை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டியதாகி போச்சு, அதனால தான், வேற ஒன்றும் இல்லைண்ணே.
இல்லம்மா தங்கச்சி, நீ என்ன சொன்னாலும் ஏத்துக்க முடியாதும்மா. ஏன் அங்க வீட்டுல எவ்வளவு சந்தோஷமா இருந்த கல்யாணம் ஆயிட்டு வந்து இங்க எவ்வளவு கஷ்டப்படுற நீ பாரு. போய் போய் அந்த தருதலுக்கு உனக்கு கட்டி வச்ச மாதிரி நானு. அதனாலே சரி நம்ம தங்கச்சி எது கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் உனக்கு ஏதாவது உதவி செய்யணும் உதவி செய்யணும்னு நினைச்சு கிடக்குறேன். நீ என்னன்னா இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருக்கிறேன் சொல்லுமா எதா இருந்தாலும். ஏழை சக்தி, அம்மா அந்த கடையில மளிகை கடையில ஆயிரம் ரூபாய் கடன் வச்சிருக்காங்க, எனக்கு போறதுக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு சொல்றது தெரியல உனக்கு. நீ ஒரு வேலை வெட்டிக்கு போய் சம்பாரிச்சு இந்த மாதிரி வீட்டுல இருக்க எல்லா செலவையும் பாத்துக்கிட்டா அந்த பிரச்சனை வருமா சொல்லு? ஏன் உங்க அம்மா தலை குனியணும், நீ எதுக்கு தலை குனியணும் சொல்லு? மாமா நான் வேலைக்கு போகக்கூடாது, நான் வீட்டுல உட்காந்துக்கிறேன். நானே வேலை தான் தேடிட்டு இருக்கேன். நானே இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல வேலைக்கு போயிடுவேன் நான். அவர் போயிட்டு வேலைக்கு போனதுக்கப்புறம் எல்லா செலவையும் நான் பாத்துக்கிறேன். நான் யாரும் கவலைப்பட தேவையில்ல. சும்மா நான் கேள்வி கேட்கறேன், ஏதாவது சமாளிக்காத சக்தி. நான் எப்போ ஊருக்கு வந்தாலும் இதே பதில் சொல்லி தான் கிடக்கிறேன் நான். இந்த வேலை கிடைச்சிச்சு, இதை கிடைச்சிச்சு, அதை போறேன், அப்போ போறேன், எப்போ போறேன், எப்போ ஃபோன் பண்ணாலும் இதான் சொல்லிருக்க. நீ நீ வேலைக்கு போற மாதிரி ஒன்றும் தெரியல. இரு, நானே ஒரு வேலையை பார்த்து உன்னை ஒரு வேலை சேர்த்து வர மாதிரி. நீ வேலை தேடி இருந்தா இன்னும் வருஷ கணக்கில் வேலை தேடிட்டு தான் இருப்ப. ஊருக்கு போனவொடனே ஃபோன் அடிக்கிறேன். நான் எந்த வேலை சொல்றேன் அந்த வேலைக்கு போய் சேர்ந்து செய்யறேன், புரியுதா? தங்கச்சி எதுவுமே கஷ்டப்படுத்த விடாதடா. சக்தி இந்தாடா இந்த காசை எடுத்துட்டு போயிட்டு மளிகை கடையில் எவ்வளவு கடன் கேட்டு என்ன ஃபுல்லாத்தையும் அரைச்சிட்டு வா, புரியுதா? ஏமா தங்கச்சி, உனக்கு ஏதாவது பொருள் வேணும்னா என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாத்தையும் எழுதி கொடு. இன்னைக்கு தேவையான பொருள், அடுத்து ஒரு வாரத்துக்கு தேவையான பொருள் என்னென்ன வேணுமோ அந்த கடையில் என்னென்ன வாங்கணும்னு நினைப்பியோ அந்த பொருள் எல்லாத்தையும் எழுதி கொடு அவங்ககிட்ட. ஏ சக்தி எல்லாத்தையும் வாங்கிட்டு வாடா இன்னைக்கு. ஆ சரி மாமா, சரி மாமா.
சரி சக்தி உள்ள வா, இட்லி தர சாப்பிட்டுட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு வா. வா. மீன் மீனாய், மீன் மீனாய், மீனுமா மீனு, சங்கரா கெளுத்தி கண்ட எறா மீனு மீனு மீனு.
ஏன்டி சரோஜா, ஆ மீன் கார பொம்பளை குரல் கேக்குதே. இப்பதான் தங்கச்சி யார உள்ள போனா, நீ போய் அந்த மீன் கார பொம்பளை கூப்பிடுவா, ஓடுமா.
ஆ சரிங்க, நான் போய் கூப்பிடுறேன் இருங்க. ஏ ராணியே, மீன்கார பொம்பளை வந்திருக்குது, நான் போய் கூப்பிட்டு நிறுத்தி வைக்கிறேன், நீ வா சீக்கிரம் வெளியே வா. ஆ சரி அண்ணி, கூப்பிடு கூப்பிடு, இதோ வரேன் இதோ வரேன்.
ஏமா எனக்கு தட்டு வேணாமா, நான் தட்டுல சாப்பிட மாட்டேம்மா.
ஆமாக்கா, தாத்தா தட்டுல சாப்பிட மாட்டாரு, அவர் இலையில தான் சாப்பிடுவாரு, அவருக்கு தட்டு வைக்காதீங்க. ஓ அப்படியா, சரி சரி, நான் வைக்கல வைக்கல. சரி உங்களுக்கு நான் இலை கொண்டு வரேன், இருங்க. நான் போயிட்டு தோசை இட்லி சட்னி எல்லாம் எடுத்துட்டு வரேன்.
மறக்காம எனக்கு இலை கொண்டு வந்துருமா. மணி மேகல, உன் அண்ணன் சூர்யா எங்கடியா? அவன் சாப்பிடலையா?
அதுவா தாத்தா, அண்ணா அங்க வெளியில டிவி பார்த்துட்டு இருக்காப்ல, நான் வரேன் நானு அப்படின்னு சொன்னாப்ல, சொல்லிட்டு வந்துட்டேன் நானு.
ஏமா அவனை கூப்பிட்டு வர வேண்டியதா? எல்லாரும் சாப்பிடும் போது சாப்பிட்ட வேலை முடிஞ்சதுல அப்புறம் அவனுக்கு ஒரு சிங்கிள் தனியா பரிமாற முடியும். அவனை கூட்டிட்டு வாமா போமா.
அரே ரங்கநாதா, சாப்பிட உட்காந்த புள்ளியாண்டா எழுந்து போக சொல்ற? அவன் வந்துருவான் விடு. நீ இங்கிருந்து என்ன ஒரு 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 குரல் கொடு, அவன் வரட்டும். உக்காந்து சாப்பிட உக்காந்த புள்ளி எழுப்பாதுடா.
சூர்யா சூர்யா எங்கடா இருக்கிற? இங்க சாப்பிடவா. இல்லை சாப்பிட உட்காந்துக்கிறோம், நீ மட்டும் அங்கே என்ன பண்றவா? எல்லாரும் சாப்பிடும் போதே சாப்பிட்டு வேலையை முடிவா. ஆ அதை வரேன் பாதை, வந்துட்டேன் வந்துட்டேன். நீங்க சாப்பிட்டுட்டே இருங்க, இதை வந்துடும் நான் இதை வரேன்.
ஏமா மணி மேகல, வீட்டுக்கு அந்த பொண்ணு அவ அவளை வேலை வாங்கி வச்சிருக்கீங்க எல்லாரும். ஆ நீ சாப்பிட உக்காந்துட்டு அந்த புள்ளைய சாப்பிட உட்கார வைக்காம நீ வந்து உட்காந்து இருக்கிற, அவ எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறா. ஏன் உங்க அம்மா இந்த மாதிரி அவளை வேலை வாங்குறா? வீட்டுக்கு வந்தவங்களை இந்த மாதிரியா வேலை வாங்குறது?
தாத்தா அம்மா ஒண்ணு அக்கா அந்த அக்கா வேலை செய்ய சொல்ல, இந்த அக்காவை தான் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யறாங்க. அவங்க சமையல் எல்லாம் வருமா, அதனால வந்து நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் செய்யறாங்க. அம்மா தினமும் ஒரு ஆள் தனியா செய்யறாங்க தானே, இப்ப மட்டும் நான் அவங்களால செய்ய முடியாம போயிட்ட போது இன்னும் அம்மா வந்து அந்த பொண்ணு வேலை வாங்குறாங்கன்னு சொல்றீங்க. அதெல்லாம் இல்ல, சும்மா இருங்க தாத்தா, அம்மா ஏதாவது சொல்லிட்டு இருப்பீங்க. என்ன என்ன மணிமேகலை, தாத்தாவுக்கு உனக்கு சண்டை? ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? அங்க கிச்சன் வரைக்கும் கேட்கறது நீங்க பேசுறது என்ன? என்ன சொல்றாரு தாத்தா? அதுவாமா தாத்தா என்ன சொல்றாரு, வீட்டுக்கு அந்த பொண்ணு தானே, அந்த பொண்ணு அவளை ஏன் வேலை வாங்குறீங்க, அவளை வந்து உட்காந்து சாப்பிட சாப்பாடு போடாம நீங்க என்ன அவளை வேலை வாங்குறீங்க, ஏன் உங்க அம்மா அந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு என்ன கேக்குறாருமா. அதுக்கு தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். மாமா நான் என்னத்தை வேலை வாங்க போறேன்? ஆ அந்த பொண்ணு தான் வந்து இல்லை நான் இதெல்லாம் செய்யறேன், அதை செய்வா இதை செய்வான்னு கேட்டு செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு போர் அடிக்குது, அதனால நான் இதெல்லாம் செய்யறேன், எனக்கு இது செய்ய தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுன்னு இருக்கா மாமா. நான் ஏன் அந்த பொண்ணு வேலை வாங்க போறேன் அப்படி சொன்னேன் நான். என்னை திட்டுவாங்கன்னு எதுவும் செய்யாதேன்னு சொன்னேன் நான். அந்த பொண்ணு தான் கேட்கவே இல்லை. பாத்தீங்களா, அதே மாதிரியே என்ன நீங்க திட்டுறீங்க.
சரி விடு காமாட்சி, மாமனாரும் மருமகளும் சண்டை போடுறீங்க, சும்மா இருங்க, இட்லி வைங்க.
என்னங்க நாங்க என்னைக்கு உங்க அப்பாவும் நானும் சண்டை போட்டிருக்கோம், நீங்க என்ன இப்ப சண்டை போடுறேன்றீங்க? சும்மா எப்பயும் நாங்க பேசுறது தானே, அதுக்கு என்னமோ நீங்க குறுக்கு ஏறுறீங்க. நாங்க எது இன்னும் பேச இன்னும் கூட பேசிட்டே இருப்போம் நாங்க. உங்களுக்கு என்ன?
ஆ பேசுங்க பேசுங்க, இன்னைக்கு நாள் ஃபுல்லாக கூட பேசுங்க. எனக்கு இட்லியும் சட்னியும் வச்சுட்டு நீங்கள் வான்னு பேசுங்க, நான் சாப்பிட்டுட்டே கேட்குறேன் நீங்கள் பேசுறத. என்ன குறுக்கிடுறாங்களாம் குறுக்க?
என்னங்க நாங்க ரெண்டு பேரும் பேசுறது உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டா இருக்குதா? நல்லா தான் சொல்றது, வாஸ்தவமா இருக்கதான் இருக்கு நீங்க சொல்றதெல்லாம். டிவி பார்த்துக்கின்னு எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னா நாங்க பேசுறதை கேட்டு நீங்க சாப்பிட போறீங்களா? ம் ம் பாத்தீங்களா மாமா என்ன சொல்றாருன்னு உங்க புள்ள?
அடியே காமாட்சி பேசுனது போதுண்டியே, இட்லி வைடியே. நீ தானே சொன்ன நாங்கள் பேசும்போது குறுக்கிடாதீங்க, நாங்கள் இன்னும் கூட பேசிட்டே இருப்போம், ஏன் குறுக்கு வரீங்க தானே கேட்குறேன். அதனால தான் சொன்னேன் நீயே பேசிட்டு இரு. நீ எது சொன்னாலும் குத்தமாக இருக்கும் உங்ககிட்ட.
ஏமா எல்லாருக்கும் சட்னி வைமா, நீ அரைச்ச சட்னி எல்லாருக்கும் வை. ஆ சரிங்க ஆண்டி, இதை வைக்கிறேன். ஆண்டி ஒன்று இட்லி மட்டும் செய்யணும் இல்லை தோசை மட்டும் செய்யணும்? ஏன் ரெண்டுமே செஞ்சிருக்கீங்க? நீங்கள் தோசை ஊற்றுனதை மட்டும் தான் நான் பார்த்தேன், இட்லி எப்போ சுட்டீங்க? தோசையே போதுமே, இட்லிலாம் அப்புறம் சுட்டீங்க? அதுவாமா, நானு சூர்யா மணிமேகலை நாங்கெல்லாம் இட்லி சாப்பிடுவோம், தோசையும் சாப்பிடுவோம். ஆனா என் வீட்டுக்காரும் தாத்தாவும் இட்லி மட்டும்தான் சாப்பிடுவாங்க, அதனால தான் ரெண்டுமே செய்யறது. ஓ அப்படியா ஆண்டி, இது வேற இருக்கா உங்க குடும்பத்துல?
காமாட்சியா சட்னி இது புதுசாக இருக்குதே, நல்லா இருக்குதே, யார் இந்த பொண்ணா செஞ்சா?
ஆமாங்க ஆமா ஆமா. நான் தோசை ஊத்திட்டு இருந்தேன்னா அந்த பொண்ணு வந்து என்ன சட்னி அரைக்க போறீங்கன்னு கேட்டா, இல்லம்மா இதுக்கப்புறம் தான் அரைக்கணும், என்ன அரைக்கணும்னு தெரியலன்னு கே சொன்ன மாதிரி இந்த பொண்ணு இல்ல இல்ல நான் ஒரு சட்னி அரைக்க புதுசா ஒரு சட்னி அரைக்க அரைச்சு தரேன், வேர்க்கடலை புதினா சட்னி அப்படின்னு என்னமோ சொன்னேன். சரிம்மா அரைன்னேன். நல்லா இருக்காங்க.
ஆ நல்லா இருக்கு காமாட்சி. சின்ன பொண்ணா இருக்கிற, ஆனா நல்லா தான் சட்னிலாம் செஞ்சிருக்கா.
அக்கா சூப்பரா தான் சட்னி அரைச்சிருக்கீங்க, இந்த மாதிரி எங்க அம்மா அரைச்சதே இல்லை, நல்லா இருக்கே. ம் அம்மா இந்த மாதிரி நீ இனிமேட்டு அரை. Thank you thank you, நீங்க எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்றது எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆண்டி சூர்யா சாப்பிடவே வரவே இல்லை அவரு. சரி நான் போயிட்டு அவருக்கு சாப்பாடு கொடுக்குவா? இட்லி இட்லி கொடுக்கணுமா தோசை கொடுக்கணுமா? அவன் எது கொடுத்தாலும் சாப்பிடுவாமா, எது இருக்குன்னு பாரு, அதுக்கு தகுந்த மாதிரி கொடு. அவன்கிட்ட கேளு என்னன்னு, அவன்கிட்ட கொடு, நானும் வரேன் நானு. ஆ சரிங்க ஆண்டி.